எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ரசமும் கொத்தமல்லி துவையலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் வந்து எடுத்து ப சட்டியில் ஊற்றிட்டு, கடாயில் ஊற்றிட்டு, அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா அந்த உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் வந்து ஜாஸ்தியாக போட்டு, அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கொ ரெண்டே ரெண்டு ம வத்தல் எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளி எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கட்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து அந்த காம்புலேருந்து நல்லா இதுதான் பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பிச்சு எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த சட்டியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து ஒரு நிறையா வந்து ஒரு நாலஞ்சு குழிக்கரண்டி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் நல்லா அதை வந்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க தேவைக்கேற்ப. நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. அப்புறம் வந்து ரசம் செய்கிறதுக்கு வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுருங்க. அந்த இதை எடுத்து மிக்சியில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்து அதையும் மிக்சியில் ஊற்றிருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படி மிக்சியில் ஓட விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு வடிகட்டுறதை எடுத்து வச்சு அதில் வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்து அதை ச அதை வந்து எடுத்து அதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணியை வந்து அந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு, திரும்பி மிக்சியை ஓட விட்டு திரும்பியும் வடிகட்டுறதுல எடுத்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த புளி வந்து இந்த மாதிரி வரணும். நல்லா வந்து சக்கையாக வந்து கையில் அமுக்கி அமுக்கி பார்த்தோம்னா, நம்ம எடுத்து கையில் அமுக்கி அமுக்கி பார்த்தோம்னா ஒன்றுமே இதுவே இல்லாமல் இருக்கணும். அதில் வந்து எந்த ஒரு தண்ணி சத்துமே இல்லாமல் இருக்கும். இந்த இதுவுமே புளி சத்தே இல்லாமல் இருக்கும். அப்படி அப்புறமேட்டு கீழே போட்டுட்டு உங்களுக்கு புளிப்பு வந்து அந்தளவுக்கு புளி கரெக்டாக இருந்தால் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி எதாவது ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க. கடாயில் வந்து கடுகு வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகா வத்தல் வந்து ஒன்று போட்டுக்கோங்க. ரசப்பொடி எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி பூண்டெல்லாம் போ இடித்து அதையும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா நுரையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. ரசம் வந்து எல்லாருக்குமே ஒத்துக்கும். உடம்பு முடியாதவங்க கூட காய்ச்சல் வந்தால் ரசம் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சமைச்சு இது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இது நன்றி.